Hi friends, Pandian Stores serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். குமாரை ஜாமீனில் கூட எடுக்க முடியலன்னு சொல்லி ரொம்ப ரொம்ப டென்ஷனில் இருக்காரு முத்துவேல். ஆனால் சக்திவேல் கண்டிப்பாக முத்துவேல் எந்த முயற்சியும் பண்ணலை அப்படின்னு சொல்லி அவரை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காரு. நிறைய விஷயங்களில் குத்தி காமிச்சு பேசுறது, அவரை நோகடிக்கிறது, இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அரசி வீட்டை விட்டு வெளியே போனாலே அவங்கள பற்றி கேவலமாக பேசுறது, நடந்த விஷயத்தை பற்றி எதுவுமே தெரியாத மாதிரி கேள்வி கேட்டு அவங்கள நோகடிக்கிறதுன்னு வெளியே போகிறதுக்கே அரசி பயப்படுற அளவுக்கு டார்ச்சர் பண்ணுறாங்க. ஸோ அதுக்காக தான் பாண்டியன் ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்காரு. ஆட்டோவில் 2 ஸ்பீக்கரை வச்சு அவரே பேசிட்டு அரசியை கூட்டிகிட்டு கிளம்புறாரு. என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டால், முடிச்சுட்டு வந்து உன் பொண்ணு சொல்லுவா அப்படின்னு கிளம்புறாங்க. கிளம்பும்போது நம்ம பாண்டியன் அரசி கிட்ட சொல்கிறாங்க, என்ன வேணாலும் நடக்கும், அதுக்கெல்லாம் நீ பயப்படக்கூடாது, அப்பா பக்கத்தில் இருக்கேன், நீ அப்பா இருக்கிற தைரியத்தில் சந்தோஷமா இரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொல்கிறாரு. அந்த மைக்கில் பேசுகிறாரு. அரசி, அதாவது பாண்டியனோட பொண்ணு அரசியோட வாழ்க்கை என்னாச்சோ ஏதாச்சோன்னு சொல்லி இந்த ஊரில் இருக்கிற எல்லாருக்கும் சந்தேகமாக இருக்குது. அதனால யாருக்கு என்ன சந்தேகமாக இருந்தாலும் இப்போது நேரடியாக இந்த போயிட்டுருக்கல இந்த வண்டியில் வந்து கேளுங்க, அரசி இங்கே தான் இருக்கா, நானும் இங்கே தான் இருக்கேன், என்ன நடந்துச்சுன்னு சொல்கிறோம். ஆனால் இதுக்கப்புறம் திரும்பவும் இதை பற்றி யாருமே எந்த டவுட்டும் கேட்கக்கூடாது, உண்மையிலே உங்களோட அக்கறை எல்லாமே எங்களுக்கு புரியுது, அந்த அக்கறையை இப்போவே வந்து காமிச்சிட்டு போயிடுங்க அப்படிங்கிற மாதிரி பாண்டியன் சொல்கிறாரு. ஆனால் எல்லாருக்கும் ரொம்ப அசிங்கமாக போயிடுது. நம்ம வீட்லேயும் ஒரு பொண்ணு இருக்குது, எல்லா வீட்லேயுமே பிரச்சனை இருக்குது, சண்டை இல்லாத குடும்பமே கிடையாது. நிறைய வீட்டில் காதல் கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் நடக்கிறதுன்னு எல்லாமே எல்லா வீட்லேயும் இருக்கிற விஷயம்தான். ஆனால் வீட்டுக்கு வீடு வாசப்படி அப்படிங்கிறத பற்றி யோசிக்காம தேவையில்லாமல் ஒரு பொண்ணை நோகடிச்சிருக்கிறோம் அப்படிங்கிறத எல்லாரும் யோசிக்கிறாங்க தான். அவமானமாக இருக்குது தான் இதை பற்றி பேசுறதுக்கோ கேட்கறதுக்கோ. இருந்தாலும் கூட திரும்பவும் இன்னொரு வீட்டில் ஏதாவது இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்ததுன்னா அதையே தான் பண்ணுவாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இப்போ பாண்டியனும் அரசியும் ஆட்டோவில் போயிட்டு ரிட்டர்ன் வர்ற வரைக்கும் அந்த ஏரியாவில் யாருமே வந்து என்னாச்சு, எதுக்காக இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னும் என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க அப்படின்னும் கேட்கவே இல்லை. அரசி வாழ்க்கையில் இதுதான் நடந்துச்சுன்னு சொல்ல நாங்கள் தயாராக இருக்கோம், இங்கே வந்து கேட்டுக்கிறதுக்கு நீங்கள் தயாராக இருக்கீங்களா, இல்லைனா எல்லாரும் கூட்டம் போட்டு வந்து நில்லுங்க, என்ன நடந்துச்சுன்னு நான் சொல்லிடுறேன் அப்படின்றாங்க. ஆனால் எல்லாருக்குமே ஒரு மாதிரி கூச்சமாக தான் இருக்கு, யாரும் வரலை. இப்போது சந்தோஷமா அப்படின்னு சொல்லி அரசிக்கிட்ட கேட்டுட்டு கிளம்பி வீட்டுக்கு போயிடுறாங்க. என்னங்க பண்ணியிருக்கீங்க நீங்கள் அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. என்ன நடந்துச்சுன்னு அரசி சொல்லுவா. சரியப்பா நீ உன் அம்மா கிட்ட சொல்லிடு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துட்டு கடைக்கு போயிடுறாரு. அரசி வந்து சந்தோஷமா இருக்கிறத கோமதி பார்க்குறாங்க. என்னடி இவ்வளோ சந்தோஷமா இருக்க, அப்படி என்ன உங்கள் அப்பா பண்ணிட்டாரு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தான் வந்து அரசி சொல்கிறாங்க, இல்லைம்மா ஸ்பீக்கரை மாட்டிக்கிட்டு ஆட்டோவில் நானும் அப்பாவும் போனோமா, அப்போ அப்பா மைக்கில் யாருக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் இப்போவே வந்து கேளுங்க, எதுவாக இருந்தாலும் சொல்லிடுறோம், அதுக்கப்புறம் அரசி ரோட்டில் போகும்போது யாரும் எதுவும் கேட்கக்கூடாது, யாருக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் இப்போவே கேளுங்க அப்படின்னு சொன்னார்.
யாருமே வரலமா, ஒருத்தர் கூட வந்து இதுதான் நடந்துச்சா இல்லை அப்படியாமே இப்படியாமேன்னு எந்த பொருணையும் பேசல, எனக்கு பயங்கர ஆச்சரியமா இருந்துச்சு அப்படின்னு அரசி சொல்றாங்க. இது தாண்டி உலகம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா அப்பாவுக்கு சூப்பரான ஐடியா தோணி இருக்குல்ல அப்படின்றாங்க. அவர் யாருன்னு நினைச்ச அப்படின்னு கோமதி பெருமையா பேசவும் உடனே நம்ம மீனாவும் ராஜியும் கணக்கிறாங்க. என்னடி உங்களுக்கு அப்படின்றாங்க கோமதி. இல்லை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் மாமாவை அப்படி கரிச்சு கொட்டிக்கிட்டு இருந்தீங்க, கண்டுக்கிறதில்ல அப்படி இப்படின்னு, அவர் வந்த உடனே மாற்றி பேசுனீங்க, இப்போ அரசி விஷயத்துல இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்காரு, அதுக்கு அவர் பெரிய இவருங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு. அப்படிதாண்டி விடுடி, நீயும் உன் புருஷனும் சண்டை போட்டுக்கவே மாட்டீங்களா, உன் புருஷனுக்கு மறைச்சு நீ எதையும் பண்ணதே இல்லையா அப்படின்னு. ஒரே விஷயம் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு ராஜியை பார்த்து கோமதியையும் பார்த்து சொல்லவும், ஏ வேணாண்டி தயவு செஞ்சு, அவளே என்னை மாட்டி விடலை, நீ என்னை மாட்டி விட்டுடாது அப்படின்னும், என்னம்மா விஷயம் மாட்டி விடலை அப்படின்னு நம்ம அரசி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, அதெல்லாம் உனக்கு புரியாது, சின்ன பொண்ணு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, நான் சின்ன பொண்ணா அப்படின்றாங்க. நீ பெரிய மனுஷிதாம்மா, நீ ரொம்ப பெரிய மனுஷிதான், தாலியை நீயே கழுத்தில் கட்டிக்கிட்டு போய் இன்னொருத்தர் வீட்டில் இருந்தல்ல, அந்த அளவுக்கு நீ பெரிய மனுஷி அப்படின்னு சொல்கிறாங்க. பாத்தியாம்மா ஊரில் இருக்கிறவங்களே பேசுறதை நிறுத்திட்டாங்க, நீ ஆரம்பிச்சிட்ட அப்படின்றாங்க. நான் அதுக்காகலாம் சொல்லலை அப்படின்னு, அப்படியே நான் இருந்தாலும் யார் வீட்டில் இருந்தேன், ஏன் அம்மாச்சி வீட்டில் தானே இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாடி தேறிட்ட அப்படின்னு கோமதியும் சொல்லிட்டு எல்லாருமா உள்ளே போயிடுறாங்க. சுகன்யா நம்ம மாரியை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு போனாங்க. மாரி ரொம்ப சோகமாக இருக்கிறத பார்த்துட்டு யாருக்குமே எந்த அக்கறையும் இல்லை சுகன்யா, நம்ம குமாரை வெளியே எடுக்கிறதுல என் புருஷன் அப்படி இப்படின்னு பயங்கரமாக கஷ்டத்தில் இருக்காரு, சுற்றிக்கிட்டு இருக்காரு, அவரால் எதுவுமே பண்ணலை, எல்லா செல்வாக்கும் இருக்கிற முத்துவேல் மாமா எந்த முயற்சியும் எடுக்கலைன்னு அவர் ரொம்பவே வேதனையில் இருக்காரு. நான் கூட நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் பிரச்சனை அப்படின்னா இந்த குடும்பம் நம்ம பின்னாடி நிற்பாங்கன்னு நினச்சேன், ஆனால் யாருமே நிற்கலை, எனக்கு அதுதான் ரொம்ப வேதனையாக இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அரசிக்கு பாரு, அவங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் குறுக்க வந்து நின்று என் பொண்ணுக்கு நான் இருக்கேன்னு சொல்லி அரசியை தாலியை கழட்டி எரிஞ்சிட்டு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஆனால் அரசி இப்படி ஒரு காரியத்தை பண்ணதுக்கு இந்த ஊரும் உலகமும் பேசுறதோட நிறுத்திடுவாங்க. ஆனால் குமாருக்கு போலீஸ் தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுகுறாங்க. கவலைப்படாதீங்கக்கா, எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு. நீ அந்த வீட்டில் தானே இருக்க, அங்கே என்ன நடக்குது ஏதுன்னு நீ எதுவும் கண்டுக்க மாட்டியா, பேசாமல் அந்த பாண்டியண்ணன் கிட்ட சொல்ல இந்த கேஸை வாபஸ் வாங்க சொல்லி அப்படின்றாங்க. அரசு விஷயத்தில் நான் தான் அவளுக்கு சப்போர்ட் பண்ணேன்னு சொல்லி என்னை அவ்வளோ அவமானப்படுத்திட்டாங்க. அது மட்டும் இல்லை, உங்கள் கொழுந்தன் இருக்காருல்ல என் புருஷன், அவர் எல்லாத்துக்கும் மேலே நீ ஏதாவது என்ன பேசின திட்டுன என்ன ஏதாவது கேள்வி கேட்டேன்னா என் அக்கா கிட்ட போய் சொல்லிடுவேன்னு சொல்லி அவரை எப்படியாவது இங்கே கூட்டிகிட்டு வரணும்னு நினைக்கிறேன், ஆனால் அதுக்கு தான் வழியே பொறுக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் அந்த குடும்பத்தில் ஒரு பிரச்சனையை உருவாக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்கக்கா, நீங்களா இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு சுகன்யா கேட்குறாங்க. ஆமாம், இத்தனை நாள் நான் நல்லவளாக இருந்து என்னதை சாதிச்சிட்டேன், என் பையன் போய் ஜெயிலில் இருக்கான், அவங்க என் பையனை வெளியே எடுக்கிறதுக்கு கேஸை வாபஸ் வாங்குறாங்களா இல்லையான்னு பார்க்கலாம், அப்படி இல்லையா அந்த குடும்பமும் சந்தோஷமா இருக்கக்கூடாது அப்படின்னு மாறி சொல்கிறாங்க. ஆனால் இந்த விஷயத்துல நான் உன் கூட கூட்டணி வச்சிருக்கேன்னு யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா நீ மட்டும் இப்படி என்கிட்டலாம் சொன்னேன்னு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக மாமாவே உங்களை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாரு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி சொல்கிற, அந்த குடும்பத்து மேலே அவருக்கு பகை இருக்கதான் செய்யுது, ஆனால் இவ்வளோ பெரிய விஷயத்த அவர் செய்ய சொல்வாரா என்ன அப்படின்றாங்க.
அக்கா உனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன், அரசியை எப்படியாவது கரெக்ட் பண்ணி அவளை கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து அவளை கொடுமைப்படுத்தணும் அப்படின்னு அரசியை பற்றி குமார்கிட்ட ஏற்றி விட்டதே மாமா தான். அது தெரியுமா உங்களுக்கு? அரசியும் குமாரும் ஒன்று சேர்றதுக்காக நிறைய ஹெல்ப்பை நான் தான் பண்ணியிருக்கேன், என்கிட்ட தான் அவர் சொல்லியும் விட்டுருக்காரு அப்படின்னு. அட பாவி மனுஷா, இவ்வளோ நடந்திருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்ட்டு. சரி நான் அவர் வரட்டும், அவர்கிட்டயும் பேசுகிறேன், நான் சொன்னதை மனசில் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சுகன்யா அந்த வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. அப்போ கரெக்டாக பாண்டியன் வீட்டுக்கு வராரு. அவர் வரும்போது சுகன்யா உள்ளே போகவும், எப்போ சுகன்யா ஒரு நிமிஷம் அப்படின்னு. என்னப்பா அந்த வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் மாறி மாறி நடந்துக்கிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்குறாங்க. எப்படி பார்த்தாலும் அதுதானேங்க அண்ணா என் வீடு அப்படின்னு சொல்கிறாங்க. உன் வீடு அதுதானா, நீ அங்கேயே இருக்க வேண்டியது தானே, இங்கேயும் அங்கேயும் மாறி மாறி போயிட்டு இருந்தீங்கன்னா அங்கே நடக்கிறத இங்கேயும் இங்கே நடக்கிறது அங்கேயும் சொல்லிட்டு தெரியறதுக்கா அப்படின்னு. என் புருஷனும் தான் அப்படி போயிட்டு வந்துக்கிட்டு இருக்காரு அப்படின்றாங்க. அவன் போயிட்டு வந்தாலும் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும், அவன் இந்த வீட்டுக்கு விசுவாசமாக இருப்பான் அப்படின்னு. நல்லா இருக்கே உங்கள் நியாயம், அந்த வீட்டு பையனை உங்கள் வீட்டு பையனை ஆக்கிக்கிட்டதும் இல்லாமல் இந்த வீட்டுக்கு விசுவாசமாக இருக்கணும்னு வேற நினைக்கிறீங்களே, எப்படி பார்த்தாலும் அவங்க தானே என் புருஷனுக்கு சொத்து கொடுக்க போகிறாங்க, அந்த வீட்டில் தானே எனக்கு, அந்த வீடு தானே என்னோட புகுந்த வீடு அப்படின்லாம் சொல்லி சுகன்யா மல்லுக்கு நிற்கிறாங்க. உடனே கோவம் வந்துடுது பாண்டியனுக்கு. ஏ பழனி அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அவர் இல்லை, இன்னும் கடையிலேருந்து வரல, உங்களுக்கு தெரியாதா, நீங்கள் கடையில இருந்து தானே வரீங்க அப்படின்றாங்க. இன்னைக்கு ஃபுல்லாக கடையில் தான் நிற்கிறாரு, ஆனால் அவருக்குன்னு செலவுக்கு 1000 500 கூட யாரும் கொடுக்கறதில்ல அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு பயங்கரமாக கோவம் வருது பாண்டியனுக்கு. என்ன பேசுறதுன்னு தெரியல, அமைதியாக உள்ளே போகிறாரு. உள்ளே போயிட்டு அந்த பேக்கு டேபிள் மேலே போட்டு ரூமுக்கு போயிடுறாரு. என்னாச்சு, ஏன் இவ்வளோ கோவமாக போகிறாரு அப்படின்னு பார்த்தா வெளியே வந்து பார்த்தா சுகன்யா இருக்காங்க. இவ ஏதாவது பேசியிருப்பாளா அப்படின்னு நம்ம கோமதி நினைக்கிறாங்க. ஏ சுகன்யா உள்ளவா அப்படின்னு கூப்பிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம சுகன்யாவும் உள்ளே போகிறாங்க. அதுக்கப்புறம் உங்கள் அண்ணன் கிட்ட ஏதாவது பேசுனியா, ஏன் அவர் அவ்வளோ கோவமாக போகிறாரு அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், இந்த வீட்டில் எந்த பிரச்சனை வந்தாலும் அதுக்கு நான் தான் காரணம், அது நீங்கள் முன்னாடி வந்து நிற்பீங்க தீர்த்து வைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன வாயெல்லாம் ஓவராக போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்றும் இல்லை, பழனி எங்கன்னு கேட்டார், அவர் கடையில் தான் இருப்பார், உங்களுக்கு தெரியாதா, நீங்கள் தானே கடையிலேருந்து வரீங்க, அதாவது நாள் முழுக்க கடையில் நிற்கிறாரு, கொஞ்சம் கூட அவருக்கு சம்பள பணம்னு எதுவுமே கொடுக்கறதில்ல, ஒரு பொண்டாட்டி எங்கேயாவது வெளியில் கூப்பிட்டு போகணுன்னா கூட அவர் கையில் காசு இருக்காது, அதை பற்றி நான் ஏதாவது கேட்டால் எங்களுக்குள்ள சண்டை, நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இல்லாததுக்கு காரணம் இந்த குடும்பம் தானேன்னு கேட்டேன், அதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்றாங்க. அடி பாவி அப்படின்னு சொல்லிட்டு, என்ன நீங்களும் முறைக்கிறீங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் எல்லாம் கரெக்டாக தான் கேட்டேன், நான் கேட்கலனா எல்லா தலையிலையும் மிளகா அரைச்சிருவார் உங்கள் புருஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நான் அந்த வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கேனாமா, இங்கே இருக்கிறது அங்கேயும் அங்கே இருக்கிறது இங்கேயும் சொல்கிறேனாமா, அதெல்லாம் தப்பு இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன உன் வாய் ரொம்ப ஓவராக நீளுது அப்படின்றாங்க. சுகன்யா சித்தி ப்ளீஸ் எதுவும் பேசாதீங்க அப்படின்னு ராஜி வந்து சொல்கிறாங்க. வாடிமா வா, சொந்த குடும்பத்தை எதிர்த்து இந்த குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ணி உன் அண்ணன் ஜெயிலில் போய் உட்காந்துக்கிட்டு இருக்கிறான், அங்கே உன் சித்தி செத்து போயிடுவேன்னு சொல்லி ஒரு பச்சை தண்ணி வாயில படாமல் அவ்வளோ அழுதுகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் உனக்கு பிரச்சனை இல்லை, நீ உன் புருஷன் கூட இந்த குடும்பத்தில் சந்தோஷமா வாழணும், அதுவும் காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருந்தா பரவாயில்ல, எவனையும் காதலிச்சு எவன் கூடயே ஓடி போவாளாம், இவனை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்பாளாம், இவனும் வெக்கமே இல்லாமல் கல்யாணம் பண்ணிட்டு வந்து இந்த வீட்டில் குடும்பம் நடத்துவானாமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் நீங்கள் பேசுறீங்களா அப்படின்னு ராஜி வார்த்தை விடுறாங்க. ராஜி அப்படின்னு சொல்லி மீனாவும் திட்டுறாங்க, வேணாம் அதெல்லாம் பேசாத அப்படின்னு. அதே மாதிரி நம்ம சுகன்யாவும் வார்த்தை விடாமல் பேசிக்கிட்டே இருக்காங்க, எல்லாரையும் அவமானப்படுத்துகிற மாதிரி. ஆளாளுக்கு மயிலை தவிர மீதி எல்லாரை பற்றியும் அவங்கவுங்க இஷ்டமாக பேசுகிறாங்க. தோ இந்த வீட்டில் ஒரு கல்யாணமாவது ஒழுங்காக நடந்திருக்குதா? சரவணனுக்கு மட்டும்தான் ஒழுங்காக பொண்ணு பார்த்து முறைப்படி கல்யாணம் நடத்துனீங்க, அதையும் எப்படியெல்லாம் நடத்துனீங்க, எத்தனை இதில் புதஞ்சிருக்குதுன்னு யாருக்கு தெரியும். ரெண்டாவது கல்யாணம் ஓடி வந்து வீட்டை விட்டு ஓடி வந்து இந்த மீனா இந்த பையனை கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டா, என்ன இருந்தாலும் நம்ம பையனாச்சேன்னு ஏற்றுக்கிட்டாங்க. அதே மாதிரி ரெண்டாவதும் எவன் கூடயே ஓடி போட பொண்ணை உங்கள் பையன் கல்யாணம் பண்ணிட்டு வந்தான், அதையும் ஏற்றுக்கிட்டீங்க. இப்போது என் கல்யாணம் நீங்கள் பார்த்து வச்ச பொண்ணு கடைசி நேரத்தில் வேண்டான்னு சொல்லிட்டு போயிருச்சு. அதுக்கப்புறம் என்ன பிடிச்சி இந்த ஆள் கழுத்தில் இந்த ஆள் தலையில் கட்டி வச்சுட்டாங்க. இப்படி தானே எல்லா கல்யாணமும் நடந்துச்சு. யாராவது சந்தோஷமா இருக்காங்களா அந்த வீட்டில்? கல்யாணமாகி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆக போகுது எல்லாருக்குமே. ஆனால் ஒரு பொண்ணு தான் இப்போ மாசமா இருக்கேன்னு சொல்கிறா, ஆனால் என் வயிற்றுல ஒரு புழு பூச்சி கூட இல்லை, இந்த வீட்டில் நிம்மதி இருக்குமா அப்படின்லாம் சொல்கிறாங்க. உன்னை யாரும் அவ்வளோ கஷ்டப்பட்டெல்லாம் அங்கே இருக்க சொல்லலை, மரியாதையை இங்கேருந்து உன் புருஷன் வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்கிறாங்க. என் புருஷனை நீங்கள் வச்சுக்குவீங்க, அப்புறம் நான் அங்கே போயிடணுமா, அவர் தான் உங்கள் முந்தியை சுற்றிக்கிட்டே சுற்றுறாரே அப்படின்றாங்க. பாண்டியனுக்கும் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் காதில் விழுந்துக்கிட்டு தான் இருக்குது. சுகன்யா நீ ரொம்ப அதிகமாக பேசுகிற, ஏதோ கோவத்தில் ஆத்திரத்தில் பேசுகிறேன்னு பார்த்தா என்ன உன் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கிற, அங்கேருந்து வந்தினாவே நீ ஆளே மார்க்கமாயிடுற அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ பார்த்தீங்களா அந்த என் புருஷன் வீட்டுக்கே நான் போகக்கூடாதாமா, நான் புகுந்த வீட்டுக்கே நான் போகக்கூடாதாமா அப்படின்னு சொல்லி சுகன்யா அப்படியே பயங்கரமாக சீன் கிரியேட் பண்ணுறாங்க. இவங்க கூடலாம் யார் பேசுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ராஜியும் மீனாவும் கிளம்பிடுறாங்க. அதே மாதிரி கோமதியும் கிச்சனில் வேலை இருக்குன்னு சொல்லி போயிடுறாங்க. இந்த அதாவது காக்கா கத்துனா கூட அதுக்கு பசிக்குது போல இருக்குன்னு சாப்பாடு எடுத்துகிட்டு போய் வைப்பாங்க. ஆனால் நான் கத்துனா யாராவது கண்டுக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நடு ஹாலில் ஒரு சோஃபாவில் உட்காந்துட்டு டிவி ஆன் பண்ணி ஃபுல் சவுண்டு வச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க சுகன்யா. சுகன்யாவோட பிளான் என்ன அப்படின்னா, அந்த குடும்பத்தில் ஒன்று பிரச்சனை வரணும், நிம்மதி இல்லாமல் இருக்கணும் எல்லாரும். அப்படி இல்லையா பழனியை சுகன்யா கூட அனுப்பி வைக்கணும், சுகன்யாவும் பழனியும் போய் அந்த வீட்டில் இருக்கணும், அவங்களுக்கு உண்டான அந்த சொத்தை சுகன்யா அனுபவிக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட பிளான். இதில் மாரிக்கு ஏதோ ஹெல்ப் பண்ணுறதா நினச்சாங்க அப்படிங்கிறது கூட எதுவுமே கிடையாது. மாரி சொன்ன அந்த வார்த்தையை வச்சு இவங்க பயங்கரமாக பிளான் பண்ணி மூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எதுவுமே வந்து மற்றவங்களுக்கு தெரியாது, ஆனால் பழனிக்கு தெரியும். ஏற்கனவே சொன்னாங்க, இதெல்லாம் ஒரு வீடா, இதெல்லாம் ஒரு குடும்பமா, இங்கே இருக்கிறவங்க எல்லாம் மனுஷங்க தானா, ஏதாவது வாய்க்கு ருசியாக சாப்பிட்றாங்களா, நம்ம வீட்டில் இருந்தால் எல்லாமே வசதியானதாக இருக்கும், எல்லாமே லக்ஸூரியாக வாழ முடியும், அங்கே இல்லாத பணமா, அங்கே இல்லாத காசா, அங்கே இல்லாத வசதியா, அதை விட்டுட்டு இங்கே வந்து குடிசையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்கன்னெலாம் சொல்லி பழனியை ரொம்பவே அவமானப்படுத்தினாங்க. இப்போவும் அதே மாதிரி தான் வந்து பேசுகிறாங்கன்னு நினச்சிட்டு நம்ம பழனிக்கு கோவம் வருது. நீ எதுக்கு தேவையில்லாமல் இங்கே சீன் கிரியேட் பண்ணிட்டு இருக்க, உனக்கு இங்கே இருக்க பிடிக்கலன்னா கிளம்பி போக வேண்டியது தானே உன் அம்மா வீட்டுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, என் கழுத்தில் தாலி கட்டியிருக்கிறீங்களே, இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படின்றாங்க. நான் கட்டுனேன்னா நானா வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கேட்டேன்னா உன்னை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்கல்ல அவங்க கிட்ட போய் நியாயம் கேளு அப்படின்றாங்க.
அவங்க கல்யாணம் பண்ணி வச்சாலும் உன் தலையில தானே கட்டுனாங்க, உன்கிட்ட தான் ஃபர்ஸ்ட் கேட்கணும், நீ வேணும்னா இவளை என் தலையில கட்டிட்டீங்களேன்னு சொல்லி போய் கேளுங்க அவங்க கிட்ட அப்படின்னு நம்ம சுகன்யா பதிலுக்கு பதில் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ உனக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் சுகன்யா வந்து ரொம்ப மோசமான ஒரு விஷயத்த பண்றாங்க. கதிருக்கும் ராஜுக்கும் கல்யாணம் நடந்த விஷயத்துல யாருக்குமே எந்த சம்மந்தமே இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. மீனாவையும் நம்ம கோமதியையும் அப்படியே முட்டை கண்ணில் பார்த்துக்கிட்டே இருக்காங்க சுகன்யா. அவங்க திரு திருன்னு முழிக்கிறாங்க. சொல்லுங்க அத்தாச்சி, உங்களுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமே இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ எதுக்கு அதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அண்ணே கேட்டுக்குங்க, இந்த வீட்டில் நான் மட்டும்தான் வந்து எல்லாத்தையும் வெளிப்படையாக பேசுகிறேன், அதனால நான் கெட்டவளாக இருக்கேன். ஆனால் என்னெல்லாம் நடக்குது தெரியுமா? இதோ இங்கே நிற்கிறாங்களே உங்கள் செல்ல மருமக மீனாவும் உங்கள் ஆசை பொண்டாட்டி எங்கள் அத்தாச்சி இருக்காங்களே, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் கதிர்க்கும் ராஜிக்கும் கல்யாணத்தை நடத்தி வச்சிருக்காங்க. அன்னைக்கு ராஜி சொன்னாலே அதில் முக்கால்வாசி உண்மை, அந்த மீதி வந்து பொய். அது என்னன்னா, நானே கதிர்கிட்ட போய் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்டேன், அவனும் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டான் அப்படின்னு சொன்னால அது முழுக்க முழுக்க பொய். கல்யாணம் பண்ணி வச்சது உங்க பொண்டாட்டி என் அருமை அத்தாச்சி அப்படின்னு சொல்றாங்க. என்ன உளர்ற அப்படின்னு கோமதி வந்து கத்துறாங்க. போதும் நிறுத்துங்க அத்தாச்சி, நீங்க கூடி கூடி பேசுறத நான் காதுல வாங்கலன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா? இந்த மூணு பொம்பளைங்களும் சேர்ந்து இந்த வீட்டில் இருக்கிற அத்தனை ஆம்பளைங்களையும் முட்டாளாக்கி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே பாண்டியனுக்கு பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. இவ சொல்றது உண்மையா அப்படின்னு நம்ம கோமதி கிட்ட வந்து பாண்டியன் கேட்கிறாரு. இல்லைங்க, இவ ஏதோ உளர்றா, எனக்கு அதை பத்தி எல்லாம் எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து கோமதியோட முகம் மாறுறது, அவங்க ஏதோ வளர்றாங்க, அதாவது மழுப்புறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. சுகன்யா வந்து சொல்கிறாங்க, இவங்க எல்லாரும் சேர்ந்து திருச்செந்தூர் போனாங்கல்ல, அதே லாட்ஜில் தான் தங்கி இருந்திருக்காங்க. ராஜி வந்து இந்த கல்யாணம் வேண்டான்னு சொல்லி அந்த பையன் கூட ஓடி போனப்போ அந்த லாட்ஜுக்கு தான் போயிருக்காங்க. அப்போது அந்த பையன் மோசமானவன், இவகிட்ட இருந்த நகையெல்லாம் தூக்கிட்டு போயிட்டாங்கிறது தெரிஞ்சு அவங்க சொந்த குடும்பத்துக்கு அவமானம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் தன்னோட பையனை நடுவில் நிற்க வச்சு இந்த பொண்ணை இவன் கழுத்தில் தாலி கட்டி வச்சிருக்காங்க. இதுதான் நடந்தது. இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் கேட்ட விஷயம். இவங்க இது எல்லாத்தையும் யாரும் நம்மளை கண்டுக்க மாட்டாங்க, நம்ம பேசுறது யாரும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த விஷயத்த அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. எதாச்சியாக நான் கேட்டுட்டேன். இது எனக்கு அரசி கல்யாணத்துக்கு முன்னாடியே தெரியும், நமக்கு எதுக்குன்னு சொல்லி சொல்லாமல் இருந்தேன். ஆனால் என்ன குற்றவாளியாக்குறாங்க, என்ன மட்டும் கெட்டவளாக்குறாங்க, நான் ஏதோ நல்லது நினச்சி போய் எல்லாமே தப்பாக முடிஞ்சிருச்சு. அந்த குடும்பத்து மேலே நான் வாக்கப்பட்ட குடும்பம், எனக்கு அவங்க மேலே அக்கறை இருக்கிறது நியாயமான விஷயம்தான். அந்த குடும்பம் வேண்டான்னு தூக்கி போட்டுட்டு தானே இவங்க உங்க கூட வந்தாங்க. உங்க வாழ்க்கை உங்க குடும்பம்னு இருக்க வேண்டியது தானே, எதுக்கு அண்ணன் குடும்பத்து மேலே அடிச்சுக்குது? அண்ணன் குடும்பத்தோட பொண்ணு எந்த கதியா போனா இவங்களுக்கு என்ன, இவங்க எதுக்கு உங்க பையனுக்கு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்லாம் சொல்லி சுகன்யா கேட்குறாங்க. இதை கேட்டு பாண்டியனுக்கு பயங்கர அதிர்ச்சி. திரும்பவும் கோமதி கிட்ட கேட்குறாங்க, கோமதி என்ன சுகன்யா இதை ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்குது, நீ அமைதியாகவே நிற்கிற அப்படின்றாங்க. அவ பொய் சொல்றாங்க அப்படின்னு. யாரு, நான் பொய் சொல்றேன்னா? வேணும்னா நீங்க ராஜியை கேளுங்க, மீனாவை கேளுங்க, உங்க மருமகள்கள் தானே, அவங்க உண்மையை சொல்றாங்களா இல்லையான்னு பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ கோமதி வேற அப்படியே பயந்துக்கிட்டு நிற்கிறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல்.
பாண்டியனை பொறுத்த வரைக்கும் மீனா பொய் சொல்ல மாட்டாங்க, கண்டிப்பாக உண்மையை சொல்லுவாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு மீனாவையும் ராஜியும் முன்னாடி நிற்க வச்சு கேட்குறாங்க. சுகன்யா எது ஏதோ சொல்லுது, உன் அத்தை இல்லைன்னு சொல்கிறா, நீங்கள் சொல்லுங்கள் உண்மையா அப்படின்னு. அதாவது சுகன்யா சொல்கிறதெல்லாம் உண்மையா? கதிருக்கும் ராஜிக்கும் கல்யாணம் நடந்ததுக்கு காரணம் கோமதி தானா? கோமதி தான் இதை நடத்தி வச்சாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இதை கேட்கும்போது கோமதிக்கு கை காலெல்லாம் ஒதுருது. சே, இவ்வளோ பெரிய விஷயத்தை இவ அசால்ட்டாக சொல்லிட்டா நம்ம எப்போ இதை பற்றி பேசி வளரணும்னு தெரியலையே அப்படின்னு ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க. அந்த நேரத்தில் நம்ம ராஜியும் மீனாவும் கோமதியை பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் இல்லை மாமா, அவங்களுக்கு இது தெரியாது, மீனாக்காவுக்கும் தெரியாது, நான் கதிர்கிட்ட கேட்டது தான் உண்மை, கதிர் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டது, நான் அன்னைக்கு சொன்னது எல்லாமே உண்மை, ஆனால் இவங்க சொல்கிறது எல்லாமே பொய், ஏதோ அரைக்குறையாக தெரிஞ்சு வச்சுக்கிட்டு பேசுகிறாங்க அப்படின்னு. திருச்செந்தூரில் கல்யாணம் நடந்ததை பற்றி நாங்கள் பேசினோம், ஆனால் இதை வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு இவங்க உங்ககிட்ட வத்தி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு இந்த வீட்டில் இருக்கிற யாரும் நிம்மதியாக இருக்கக்கூடாது, அதுதான் வேணும், இவங்களை முதல்ல இந்த வீட்டை விட்டு அனுப்பிடுங்க அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. அப்போது கோமதிக்கு ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சியாக இருக்குது. என்னதான் ராஜியோட வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நம்ம இதை பண்ணியிருந்தாலும் அவருக்கு தெரியாம தானே பண்ணோம், பேசாம இதுதான் வாய்ப்பு, உண்மையை சொல்லிடலாம், இந்த உண்மையை தான் நம்ம மறைச்சிருக்கிறோம், இது எல்லாத்தையும் அவர்கிட்ட சொல்லிட்டோம், இது ஒரு விஷயத்தினால நம்ம குற்ற உணர்ச்சியிலே வாழ முடியாது, பேசாம உண்மையை சொல்லிடலாம் அப்படின்னு கோமதி வராங்க. அப்போ நம்ம கதிர் வந்து அதை தடுக்கிற விதமா, இங்க பாருங்க, யாரும் எதுவும் பேசக்கூடாது, இது என் வாழ்க்கை, நான் பிடிச்சிதான் ராஜியை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியா சந்தோஷமா வாழ்றோம், யாரு பண்ணி வச்சாங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் தெரியறதுனால இப்போ எதுவுமே நடக்க போறதில்ல, உங்களுக்கு இந்த விஷயத்துல ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னா நீங்க என்ன கேளுங்க, அவங்க யார்கிட்டயும் கேட்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அங்கே என்ன நடந்துச்சு யாரு என்ன சொன்னாங்கங்கிறது தெரியாததுனால கதிர் வந்து பாண்டியன் கிட்ட இப்படி சொல்றாரு. ஆமா, நீ பெரிய உத்தம புத்திரன்ல, நீ எல்லாத்தையும் உண்மையை தான் சொல்லுவ அப்படின்னு கோவப்படுறாரு. நான் உங்ககிட்ட உண்மையை தான் சொல்லுவேன், என்ன தெரியணும் உங்களுக்கு அப்படின்றாங்க. தோ இங்க நிற்கிதே சுகன்யா, இந்த பிள்ளை சொல்லுது கோமதி தான் உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சான்னு. அவங்க குடும்பத்துல, அதாவது முத்துவேல் குடும்பத்துல இருக்கிறவங்க அவமானப்படக்கூடாது, என்ன இருந்தாலும் தன்னோட அண்ணன் பொண்ணோட வாழ்க்கைன்னு சொல்லி உன் தலையில அவளை கட்டி வச்சுட்டா அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் உண்மையாடா அப்படின்னு கேட்குறாங்க. இது யார் பண்ணியிருந்தா என்ன, நடந்துருச்சுல்ல அப்புறம் என்ன அப்படின்றாங்க. இந்த மழுப்புற பேச்செல்லாம் வேண்டாம், உண்மையை சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைப்பா, ராஜி நிர்கதியா நின்னா அவ செத்து போயிடுவா அப்படிங்கிற பயத்துல நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்தது தான் இந்த முடிவு. மற்றபடி எல்லாரும் முன்னாடியும் என்னை பற்றி பேசினா அங்கே எல்லாரும் என்னை ஒரு மாதிரி கேவலமாக பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி தான் அவ மேலே அவள் பழியை போட்டுக்கிட்டா. நானே தான் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நீ எந்த தப்பான முடிவும் எடுக்காதன்னு சொன்னேன் அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. இப்போ யார் சொல்கிறத தான் நம்புறது அப்படின்னு கையிலேருந்து ஒரு பேக் வச்சிருந்தாரு, தூக்கி போடுறாரு. எல்லாருக்கும் பயங்கர அதிர்ச்சி ஆகுது. இதுக்கு மேலேயும் நம்ம பொறுமையாக இருந்தோம்னா வீட்டில் தேவையில்லாத பிரச்சனை, எல்லாரோட நிம்மதியை கெடுக்கிறது தான் இவளோட பிளானு, சுகன்யாவோட பிளானு அப்படின்னா அதை நம்ம நிறைவேற்றவே கூடாது அப்படின்னு நம்ம கோமதி மனசில் நினச்சிக்கிட்டு எல்லாரும் அமைதியாக இருங்க, நான் சொல்கிறேங்க உண்மையை அப்படின்னு கோமதி வந்து முன்ன நிற்கிறாங்க. இதனால நீங்கள் எனக்கு என்ன தண்டனை வேணால் கொடுங்க, என்கிட்ட பேசாமையோ என்னை வீட்டை விட்டு துரத்துறதோ மட்டும் பண்ணிடாதீங்க அப்படின்னு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு, என்னை மன்னிச்சிடுங்க, நான் தான் கதிர்க்கும் ராஜிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டு பாண்டியனுக்கு பயங்கர அதிர்ச்சி. அவரால் இந்த விஷயத்தை ஏற்றுக்கவே முடியல. அவ்வளோ கோபம் வருது. இவ்வளோ பெரிய உண்மையை எப்படி மறைக்க முடிஞ்சது?
அம்பா சமுத்திரத்தில் நடந்த விஷயத்தை மறைச்சதுக்கே பாண்டியன் அவ்வளோ கோவப்பட்டார். இப்போ கோமதி தான் ராஜுக்கும் கதிருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க அப்படிங்கிறது சுகன்யா வந்து சொல்லும்போது தான் இந்த விஷயத்த, அதுவும் கேட்டப்போ இல்லை எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு இப்போ வந்து எல்லாம் நான் தான் பண்ணேன்னு ஓப்பனாக சொல்கிறாளே. அப்போது இப்போ 4 பேர் 4 விதமாக ஒரு கதையை சொல்கிறாங்க, யார் சொல்கிறத நம்புறது அப்படின்னு பாண்டியன் கோவமாக இருக்காங்க. ஒருவேளை கோமதியை மன்னிச்சிடுவாரா, இல்லை இவங்க சுகன்யா நினச்ச மாதிரி குடும்பமே பிரியிற அளவுக்கு பாண்டியன் ஏதாவது முடிவெடுக்க போகிறாரா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.